கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் சாலமோன் செய்த தவறு குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு அசிரியர் யார், அசிரியாவின் ராஜாக்கள் 4 வல்லரசு ராஜாக்களாக காணப்பட்டாங்க. நான்காவது வல்லரசு ராஜா சனகெரிப் தெற்கே இருக்கிற யூதேயாவுக்கு வந்து 46 பட்டணங்களை கைப்பற்றினார். இது 2 ராஜாக்களின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அந்நாளிலே தெற்கே இருக்கிற யூதாவுக்கு ராஜாவா இருந்தவர் எசேக்கியா. எசேக்கியா ராஜாவை சனகெரிப் வந்து சொல்லுகிறார், தேவ பிள்ளைகளே, 46 பட்டணங்களை கைப்பற்றினேன், நாளைக்கு உன்னிடத்துல வருவேன், எருசலேமு கொடு, இல்லை என்று சொன்னா என்னிடத்துல இருக்கிற 2 லட்சம் ரதங்களோடு வீரர்களோடு வந்து நான் எருசலேமை கைப்பற்றுவேன் என்று சொல்லி எசேக்கியா ராஜாவனவனா தூஷித்து பேசினவனாக சனகெரிப் காணப்பட்டார். ஆனால் எசேக்கியா ராஜாவோ யூத ஜனங்களை பார்த்து சொல்றார், கர்த்தர் நம்மளை அசிரியாவின் கைக்கு காப்பாற்றுவார், நம்ம ஜெபிப்போம், கர்த்தரை நம்புவோம் என்று அவர் உபதேசம் பண்ணினாலும் கூட இதை வந்து சனகெரிப் பரிகாசம் பண்ணினார். காரணம் என்ன, வடக்கே இருக்கிற இஸ்ரவேல், அதாவது உங்கள் சகோதரரை ஏற்கனவே நான் கைப்பற்றி கொண்டு போயிட்டேன், அவர்களே உங்கள் தேவன் கையில, அவர்களை என் கையில இருந்து உங்க தேவன் விடுதலையாக்க முடியல, நீங்க எம்மாத்திரம் 2 கோத்திரம் தானே இருக்கிறீங்க, மேல இருக்கிற 10 கோத்திரத்தை கைப்பற்றும் போது உங்க தேவன் அவர்களை என் கையிலிருந்து விடுவிக்க முடியல என்று சொல்லி எசேக்கியா ராஜாவுடைய வார்த்தையும் கர்த்தரையும் தூஷித்து பேசினவனாக இருந்தான். நாளைக்கு வரப்போகிறேன் என்று சொன்ன உடனே கர்த்தர் இன்று இரவே அசிரியாவின் பாளையத்துல கர்த்தர் ஒரு சங்கார தூதனை அனுப்பினார். சனகெரிப் பார்க்கிறாரு, அங்க பாளையத்துல இருக்கிற கூடாரங்கள் பற்றி எரியுது, குதிரை செத்து மடியுது, கையில் இருக்கிற அம்புகளும் வில்லுகளும் உடைக்கிறது, ஒன்றும் புரியல. விட்டா போதும் சொல்லி சனகெரிப் தன் தேசத்துக்கு என்ன பண்ண ஓடுகிறார். தேவ பிள்ளைகளே, 1,85,000 அதாவது வீரர்களை சங்காரத்தூதனை சங்கரித்தார். வெறும் 15,000 வீரர்களை கூட்டி கொண்டு தன் தேசத்துக்கு ஓடி நிஸ்ர என்கின்ற தன் குல தெய்வத்துக்கு முன்பதாக பணிந்து கொள்ளும் போது சனகெரிப்பை அவங்க சொந்த குமாரர்களை வெட்டி கொலை செய்து இவர் ஸ்தானத்தில் அவங்க என்ன பண்ணா, அதாவது அசிரியாவுக்கு ராஜாவானாங்க. தேவ பிள்ளைகளே, இதை ஒவ்வொன்றா நாம் அந்த 4 ராஜாக்களையும் ஒவ்வொன்றா தியானிக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, அசிரியர் யார் என்று நம்ம பார்க்க போகிறோம். அந்நாட்கள்ல பாடப்பட்ட சங்கீதம் தான் 46ஆம் சங்கீதம். 46ஆம் சங்கீதம் 7ல இருந்து நாம் வாசித்து பார்ப்போம்னா, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
பூமியின் பாழ்கடுப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடையாந்தரங்கள் மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்ல ஒடித்து அம்புகளை முறிக்கிறார். ரதங்களை அக்கினினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்க. ஜாதிகளுக்குள்ள உயர்ந்திருப்பேன், பூமியில உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஈட்டியும் அம்பையும் கர்த்தர் முறித்தார், உடைத்தார் என்று சொல்லி ஏச ஜெபக்குழு 46ஆம் சங்கீதத்தை அந்த நாட்கள்ல தான் பாடினாங்க. தேவ பிள்ளைகளே, நாம் அசீரியர் யார் என்று முதலாவது தியானிக்க போகிறோம். நோவா மகன் காம் வழியில் வந்தவர் தான் அசூர். இவர்கள் தான் அசீரியர் என்று பின்னாட்கள் அழைக்கப்படுறாங்க. இந்த அசூர் நிம்ரோத் ஆட்சி செய்த பாபுல் தேசத்திலிருந்து பிரிந்து சென்று நினிவே பட்டணத்தை கட்டினார் என்று சொல்லி ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 11ல இருந்து 12 வரைக்கும் நம்ம வாசிக்கிறோம். நினிவே பட்டணம் என்பது அசிரியாவின் தலைநகரம் தான் நினிவே. தேவ பிள்ளைகளே, இதில் தான் பின் நாட்கள்ல யோனா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசன ஊழியம் செய்த பகுதி எவைகள் என்று சொன்னா, அசிரியாவின் தலைநகரமாய் காணப்படுகிற நினைவுல போய் தான் அப்படின்னா கர்த்தருடைய ஊழியத்தை யோனா தீர்க்கதரிசி செய்தார். தேவ பிள்ளைகளே, இந்த அசிரியா தேசம் நல்ல வளமாய் காணப்பட்டதற்கு காரணம் என்னன்னா, அசிரியாவை சுற்றிலும் நதிகள் காணப்பட்டது. டைக்ரஸ், ஏவ் என்ற நதிகள் உண்டு. இதற்கு இடையில அசிரியா தேசம் இருந்ததுனால அசிரியா மிகவும் வளம் பெற்றதுனா காணப்பட்டது. இரண்டாவதாக தேவ பிள்ளைகளே, 4 ராஜாக்களை குறித்து, வல்லரசு ராஜாக்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது ராஜா பூல். இந்த ராஜா இஸ்ரவேலை பகையாக பார்த்து இஸ்ரவேலை அழிக்க வேண்டும் என்று நினைத்தாரு. இது 2 ராஜாக்களின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 19ல இருந்து 20 வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, மேனகம் என்கின்ற இஸ்ரவேலின் ராஜா இஸ்ரவேலை காப்பாற்ற பணம் கொடுத்து என்ன பண்ணா, அசிரியாவின் ராஜா பூலுக்கு பணம் கொடுத்து என்ன பண்ணார்னா, தன் தேசத்தை என்ன பண்ண காப்பாற்றினார். பணத்தை வாங்கி கொண்ட அந்த அசிரியாவின் ராஜா திரும்பி போனார் என்று சொல்லி 2 ராஜாக்களின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 19ல இருந்து 20 வரைக்கும் நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது ராஜா திகிலாத் பிளாசர், இரண்டாவது ராஜா. இவரிடத்துல தான் யூதாவின் ராஜா ஆகாஸ் திக்லாத் பிளாசர் இடத்துல சேர்ந்து கொண்டு அசிரியாவை எதிர்க்கும்படியா உதவி கேட்கிறார். இதற்காக யூதாவின் ராஜா ஆகாஸ் தேவாலயத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை காணிக்கணும்னா இந்த திக்லஸ் பிளாசருக்கு நம்மனா அனுப்பி வைக்கிறார். ஆனாலும் கூட இந்த திக்லஸ் பிளாசர் அசிரியாவுக்கு, அதாவது அசிரியா ராஜாவாய் காணப்படுகிற இந்த திக்லஸ் பிளாசர் ஆகாசு ராஜா, யூதாவின் ராஜாவாய் காணப்பட்ட ஆகாசு ராஜாவுக்கு உதவியா வரல. பணத்தையும் காணிக்கையும் தேவாலயத்தின் பொருட்களை வாங்கினாரே தவிர ஆகாசு ராஜாவுக்கு என்ன பண்ணா உதவியா வரல. இது 2 ராஜாக்களின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 7லிருந்து 10 வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருது. ஆனாலும் இந்த திக்லாஸ் பிளாசர் மட்டும் சீரியரை கைப்பற்றினான் என்று சொல்லி 2 ராஜாக்களின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் என்ன பண்ணா நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது ராஜா சல்மானசர். இது 2 ராஜாக்களின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா இஸ்ரவேலை கப்பங்கட்ட வைத்தான். 2 ராஜாக்களின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 5லிருந்து 6 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா வடக்கே இருக்கிற இஸ்ரவேலை அசிரியா ராஜா கைப்பற்றி தன் தேசத்திற்கு அசிரியாவுக்கு கொண்டு போனான். அசிரியாவுக்கு போனதான இஸ்ரவேல் ஜனங்க அசிரியரை திருமணம் செய்கிறாங்க. கலப்பு திருமணம் செய்து சில நாட்கள் வருஷங்கள் அங்கே இருந்து பிற்பாடு இஸ்ரவேல் எங்கே வந்து குடியேறாங்கன்னா வடக்கே இருக்கிற இஸ்ரவேலின் தலைநகரமாய் காணப்படுகிற சமாரியாவில் வந்து நம்ம குடியேறாங்க. எப்படி கிராமங்களில் அதாவது காலனி என்று ஒதுக்கி தரப்படுகிறதோ அதே போல கலப்பு திருமணம் செய்த இஸ்ரவேல் ஜனங்க யூதர்களோடு கலவாதபடி அவங்கள அசிரியாவின் பட்டணத்தை என்ன பண்ணா ஒதுக்கி கொடுக்குறாங்க. இங்கே தான் நீங்கள் குடி இருக்க வேண்டும் என்று 2 ராஜாக்களின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல ஒரு சுத்தமான யூதன் அசிரியா உள்ள போக மாட்டான். காரணம் என்னன்னா அவங்க கலப்பு திருமணம் செய்தவர்களா என்ன பண்ண காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, யோவான் சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரத்துல தான் இயேசுவானவர் அசிரியாவின் பட்டணத்துல போயிட்டு அந்த சமாரியா ஸ்திரீயின் இடத்துல தண்ணீர் கேட்டு அந்த சமாரியா பெண்ணின் வாயிலாக சமாரியா பட்டணத்தார் வராங்க. அவங்களுக்கு ரட்சிப்பின் வாசலா யாரு காணப்படுறாங்கன்னா இந்த சமாரியா ஸ்திரீ காணப்படுறாங்க. அதற்கு பிற்பாடு தான் சுத்தமான யூதன் சமாரியா வழியாகவே நம்மனா போக ஆரம்பித்தாங்க. நான்காவது ராஜா சனகெரிப். இவரை குறித்து முகவுரையிலே நம்ம பார்த்தோம். தேவ பிள்ளைகளே, தெற்கே இருக்கிற அதாவது 46 பட்டணங்களை கைப்பற்றினார். யூதாவின் 46 பட்டணங்களை கைப்பற்றி இஸ்ரவேல் யூத ஜனங்களை பரிகாசம் பண்ணி பேசினா.
எசேக்கியா ராஜாவுடைய பக்தியை தூஷித்து பேசினவனாக காணப்பட்டான். கர்த்தர் இறங்கினாரு. அசிரியாவை, அதாவது நாளைக்கு வரப்போறேன்னு சொன்னதான அசிரியா தேசத்தாருக்குள்ள கர்த்தர் இன்று இரவே ஒரு சங்கார தூதன் அனுப்பினார். தேவ பிள்ளைகளே, சரித்திரம் சொல்லுகிறது, குதிரைகள் செத்து மடிந்து விழுந்தது, தானா கூடாரங்கள் பற்றி எரிது, கையில இருக்கிற அம்பும் வில்லும் முறிந்து உடைந்ததை அசிரியா மன்னர் சனகெரிப் பார்த்தோன்னே என்ன நடக்கிறது என்று தெரியாம 1,85,000 அதாவது வீரர்கள் செத்து மடிகிறத பார்த்தான். தான் பிழைச்சா போதும் என்று சொல்லி 15,000 வீரர்களை கூட்டிக் கொண்டு தான் தேசத்துக்கு புறப்பட்டு போனான். செத்த முகமாய் புறப்பட்டு போனவன் திரும்பி வராதபடி அவனை அசிரியாவிலே கர்த்தர் அவனுடைய கதையை அவங்க பிள்ளைகளை கொண்டு நம்மனா முடிக்கும்படி செய்தார். தேவ பிள்ளைகளே, இந்த காலகட்டத்துல தான் எசேக்கியா ராஜா மிகவும் வேதனை அனுபவித்து கொண்டிருக்கும் போது ஏசாயா தீர்க்கதரிசி போகிறார். அசிரியாவை குறித்து நீ பயப்படாத, அவன் போவான், திரும்பி வரமாட்டான் என்று சொன்னார். செத்த முகமாய் புறப்பட்டு போனவன் திரும்பி வராதபடி கர்த்தர் செய்தாருங்க. இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய், அதாவது அரசாங்கமா இருக்கட்டும், அதாவது பெரிய மனுஷனா இருக்கட்டும், மாந்திரிகமா இருக்கட்டும், பிசாசின் கிரியைகளாக இருக்கட்டும், எவைகள் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் எப்படி ஒரு சுவர்ல அடிக்கப்பட்ட பந்து திரும்ப அவர்களிடத்துல போகிறதோ அதே போல நம்மளை விட்டு அவங்க போகும்படியா கர்த்தர் செய்வாருங்க. 1 சாமுவேலின் புத்தகம் 17ஆம் அதிகாரத்துல 40 நாள் அளவும் ராட்சித மனுஷனாய் காணப்பட்ட கோலியாத்து இஸ்ரவேல் ஜனங்களையே கலங்க வைத்து இருந்தாங்க. சாதாரண ஆடு மேய்த்து கொண்டிருந்த 17 வயசு இளைஞனாய் காணப்பட்ட தாவீது நிமித்தமா அவங்க ஓடும்படி கர்த்தர் செய்தாருங்க. ஆக தேவ பிள்ளைகளை, உன்னை கொண்டுதான் உன் எல்லையில இருக்கிற, உன் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளை, போராட்டங்களை கர்த்தர் துரத்துவாரு. அதுக்கு ஆண்டுடைய பிள்ளைங்க என்ன பண்ணா, எப்படி எசேக்கியா ராஜா கர்த்தரை நம்பி தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்தாரோ, நம்முடைய ஜெபம் விண்ணப்பம் கர்த்தரை நம்புவோமானா நமக்கு ஊழியத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், வேலை ஸ்தலங்களுக்கு விரோதமாய் வருகிற காரியங்களை நாமே துரத்த முடியாத கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாருங்க. அதனால கர்த்தரை நம்புவோம், நல்லா செபிப்போம். கர்த்தர் நமக்காக அற்புதம் செய்வார். தமது தூதன் அனுப்பி நமக்காக கர்த்தர் செயல்பட்டு தமது நாமத்தை ஆண்டவர் மகிமைப்படுத்திக் கொள்வார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் பிரசன்னம் எங்களோடு இருக்கு. கர்த்தாவே, நீங்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.